Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். முதலில் முடக்கத்தான் கீரை சூப் எப்படி செய்வது என்பதை அறியலாம். ஒரு கைப்பிடி அளவு முடக்கத்தான் கீரையை உப்பு நீரில் கழுவி எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு மிக்சி ஜாரில் சிறிய வெங்காயம் 5, பூண்டு 5 பல், மிளகு சீரகம் சிறிது எடுத்துக்கொண்டு கரகரப்பாக அரைத்து கொண்டு கீரையோடு சேர்த்து மிதமான தீயில் 10 அல்லது 15 நிமிடங்கள் கொதிக்க வைத்து வடிகட்டி பின் உப்பு சேர்த்து பருகலாம். இனி இதன் பயன்களை அறியலாம். முடக்கத்தான் கீரை சூப் பருகுவதால் கிடைக்கும் 10 வகையான பயன்கள் எவையெனில், முடக்கத்தான் கீரையில் உள்ள ஃபைபர் கண்டென்ட் என்கிற நார்ச்சத்து ஆனது அனைத்து நோய்களுக்கும் மூல காரணமாக இருக்கும் மலச்சிக்கலை நீக்குகின்றது. பைல்ஸ் என்கிற மூல நோயின் தன்மையை குறைக்கின்றது. தோல் நோய்களை குணப்படுத்துகின்றது. மென்சுரல் கிராம்ஸ் என்கிற, அதாவது பெண்களுக்கு மாதவிடாயின் போது வரும் வலிகளை நீக்குகின்றது. முடக்கத்தான் கீரை சூப்பானது உடலில் உள்ள உடற்சோர்வை நீக்கி புத்துணர்வை அளிக்கின்றது. முடக்கத்தான் கீரையில் உள்ள ஆன்டி அல்சர் ப்ராப்பர்ட்டிஸ் ஆனது குடற்புண், வயிற்று புண்களை ஆற்றி அதனால் வந்த வயிற்று வலியையும் சரி செய்கின்றது. ருமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ் என்கிற கீழ் வாதத்தால் வந்த வலி மற்றும் வீக்கத்தை நீக்கி குணப்படுத்துகின்றது. கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் என்கிற வாயு தொந்தரவுகளை சரி செய்கின்றது. ஆண்களின் மலட்டுத்தன்மையை நீக்கி குழந்தை பேற்றை தருகின்றது. முடக்கத்தான் சூப்பில் உள்ள ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டிஸ் ஆனது சளி மற்றும் இருமலை கட்டுப்படுத்துகின்றது. மேலும் இது போன்ற நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.